அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க theepa. தமிழைனை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் காணி இலவசம் என்று சொல்லி தமிழை நடிச்சிருக்கா theepa. என்னடா அது காணி விற்பனைக்கு உண்டுன்னு பின்னால போட்டிருக்கு. எல்லாமே யோசிச்சு theepaவை பேச வலிக்கிட்டுறாதீங்க. என்ன எல்லாம் விடயம்ன்றதை வாங்க நேரடியா போய் காணி உரிமையாளரோட கதைச்சு தெரிஞ்சுக்கொள்ளுவோம். இந்த காணியில வந்து ரெண்டு பரப்பு வந்து எங்களுக்கு இலவசமா தாரண்டு.
ஆமாம்.
ஓகே, இப்போ நாங்க இந்த காணியில ஃபுல் வியூவை பார்ப்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணாவோட பேர் சொல்லுங்க.
என் பேர் சதீஷ்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து ஒரு முக்கியமான ஒரு வேலைக்காக வந்திருக்கோம் உங்கள்கிட்ட.
ஆமாம்.
எங்களுக்கு வந்து சொல்லுங்க, இதுல எத்தனை பரப்பு காணி இருக்கு?
இது மொத்தம் வந்து 112 பரப்பு. அதில் வந்து இப்போ இருக்கிறது வந்து 73 பரப்பு தான் என்னட்ட இருக்குது. அந்த 73 பரப்பு வந்து பிரித்து கேட்டிருக்கு நம்ம ஆட்கள். அப்போ அவைக்கேற்ற மாதிரி ரெண்டு ரெண்டு பரப்பாக பிரிக்கப்பட்டு 20 அடி பாதை போட்டு ரோட்டு போட்டு ரெண்டு ரெண்டு பரப்பாக பிரிச்சிருக்காங்க.
ஆனால் அது உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம். ஏன்னா நிறைய இடங்கள்ல காணி விற்பனை கொண்டுன்ற ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், ஒரு விளம்பரம் வரும். அந்த விளம்பரத்துக்கு பிறகு நாங்கள் கால் பண்ணி பார்த்தா பிரிச்சு கொடுக்க மாட்டோம், மொத்தமாக தான் கொடுப்போம் மட்டும் சொல்லியிருப்பாங்க.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
அப்போ அது வந்து மக்களுக்கு வந்து ஒரு ஏமாற்றமா இருக்கு.
ஆமாம். ஆமாம்.
அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் தனித்தனியாக இப்படி ரெண்டு ரெண்டு பரப்பாக பிரிச்சு கொடுக்குறது உண்மையே நல்ல விஷயம். இப்போ என்னன்னா நீங்கள் ரெண்டு ரெண்டு பரப்பாக பிரிச்சு போட்டிருக்கிறீங்க. இப்போ இதுக்குரிய உறுதி எல்லாம் உடனடியாக எடுக்கக்கூடியதா இருக்குமா?
ஆமாம் ஆமாம். அது வந்து பார்த்தீங்கன்னா 1967ஆம் ஆண்டுலேருந்து வரைபடத்துலேருந்து இருக்குது. இந்த வரைக்குமான டாக்குமெண்ட்ஸ் இல்லாமல் எடுத்துருக்கலாம். இப்போ நீங்கள் தேவைன்னு சொன்னால் உங்களோட லாயர்ஸ் மூலமாக டாக்குமெண்ட்ஸை செக் பண்ணி பார்க்கலாம். மென்றாக்கள் வந்து செக் பண்ண மாட்டேன். பாதை வந்து 20 அடி பாதை விட்டுருக்காங்க. இது வந்து நகரசபை அப்ரூவலுக்குரிய பாதை, சப்டிசனுக்குரிய பாதை.
ஆ
சப்டிசன் இது வந்து செய்யணும்னா 20 அடி விடணும். 20 அடி பாதை விட்டு தான் ரெண்டு ரெண்டு பரப்பாக விட்டுருக்கு.
சரி, இப்போ நீங்கள் இந்த காணிகள் வந்து எந்த தேவைக்காக நாங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம்?
இது வந்து வீடு இருக்குது அக்கா, சுத்தர வீடு இருக்குது, மற்ற நல்ல தண்ணி கிணறும் இருக்குது, மற்ற சோலார் அடிக்கிறோம், மற்ற கண இதெல்லாம் செய்யலாம்.
ம்,
இந்த காணியில் எல்லாமே செய்யலாம்.
இப்போ கிட்டத்தட்ட இது வந்து ஒரு குடிமனைக்கு வந்த காணி தான்,
ஓ, குடிமனைக்குரிய இந்த ஏரியா ஃபுல்லாக காணி இருக்கு. நீங்கள் வீடியோவில் அப்புறம் காட்டேக்க பாருங்க, சுத்தர வீடுகள் இருக்குது, சுத்தல் வீடு இருக்குது.
சுத்தவர வீடு இருக்கு.
மற்ற எலக்ட்ரிக் கரண்ட் போகுது ஃபுல்லாக, அது வந்து சோலார் இது அடிக்கிறோம்.
ஆனா இப்போ பின்ன சோலார் அடிபடுது.
ஓ, சோலார் அடிப்படுது. மற்ற பெரிய ஒரு மண்டபம்.
அப்ப மிகுதி உள்ள பரப்பை நீங்க வித்துட்டீங்களா?
ஓ, மீதி எல்லாம் வித்தாச்சு போயிட்டு.
இப்ப எத்தனை பரப்பு உங்கள்ட்ட இருக்கு?
இப்போ எங்கள்கிட்ட 73 பரப்பு தான் இன்றைக்கு இருக்குது.
ஆனா இப்ப இது வந்து கிட்டத்தட்ட அந்த காற்றாலைக்கு முன்னுக்கே இருக்கேன்னா
ஓ, காட்டால் ஏனே அதாவது A32 Mannar போகிற பாதையிலேருந்து ரெண்டாவது காணி. அதாவது இந்த காணிக்கும் mannar போகிற பாதைக்கும் 50 மீட்டர் இடைவெளி தான் இருக்குது.
இருக்கு.
50 மீட்டர் தூரத்தில் காபட் ரோடு.
அப்ப ஆனா இது வந்து இப்ப மொத்தமாவே எடுத்து இதுல ஒரு ஹோட்டல் அப்படி அமைக்கிறனாலும் அமைக்கலாம். நல்ல ஒரு காணி.
ஓ, ஹோட்டலில் அமைக்கலாம். ஏற்கனவே ஒரு ஹோட்டல் இருக்குது. இதில் பனைமரம் இருக்கிறபடியே தெரியல. அந்த நீல பில்டிங் இருக்குல்ல, அதுக்கு பின்னால் ஒரு ஹோட்டல் இருக்கு.
ஓ
இதுதான் பாதை, அதுக்குரிய பாதை, இதுதான் பாதை உரிய.
இதுதான் பாதை. அது ஓகே, நல்ல ஒரு பிரபல்யமான இடம்.
ஆ ஒரு பரப்பு இப்போ வந்து பிரிச்சதால வந்து 5.5 லட்சம் கொடுக்குறோம்.
சரி, இதுல ஒரு பரப்பு எவ்வளவு?
ஒரு பரப்பு வந்து ஒரு பரப்பு இல்லை, ஃபிக்ஸ் ரேட் தான் எங்களோட ரேட்.
5.5 லட்சம் ஒரு பரப்பு. அதை விட நீங்க குறைக்க மாட்டீங்க. 5.5 லட்சம் வர.
ஏன்டா ஒரு செலவு எங்கட காணியின முடிப்பு 5.5 லட்சம் அந்த இதுக்கே அப்படியே கொடுக்குறாங்க.
இப்போ இது வந்து ஒரு ஆட்கள் வந்து உங்களுக்கு காணியை பார்த்து பிடிச்சிட்டு நாங்க 2 பரப்பு எடுக்கிறோம், இல்லை அதுக்கு கூடுதலா எடுக்கிறோம்னு சொன்னா நீங்க உடனே வந்து அதை எழுதி கொடுப்பீங்களா, இல்ல அதுக்குரிய ஏற்பாடெல்லாம் என்ன மாதிரி?
ஆமாம். இல்லை, அதுக்குரிய எல்லா ஏற்பாடும் வாரம் 28ஆம் தேதி எழுதுவேன். எப்படியும் எழுதிக்க அவை இப்போ வந்து கதைச்சிட்டு என்ன தொடர்பு கொண்டுட்டோம்னா அதுக்குரிய அவைக்குரிய டாக்குமெண்ட்ஸ் வேலையெல்லாம் செய்து 28ஆம் தேதி எழுதி கொடுப்போம்.
இப்ப காணி சம்பந்தமா தொடர்பு கொள்ளணும்னா யாரோட தொடர்பு கொள்ளணும்? அது சம்பந்தமான நம்பர்கள்
எங்கள்கிட்ட நம்பர் இருக்குது, ஜிஎம் ரியல் எஸ்டேட்னு சொல்லி எங்களோட நம்பர் 2 பேர்ட்ட நம்பர், என்னையும் அண்ணா நம்பரும் இருக்குது. 2 நம்பர் தான் எப்பயும் பேர் எப்பயும் பேர் நானும் அண்ணாவும்.
எப்பயும் வேலை செய்யும். அதுக்கு எனி டைமும் நாங்க தொடர்பு கொண்டு இப்ப இதுக்கு வந்து எந்த நேரம் வந்து பார்க்கலாமா, இல்ல
ஓ, எனி டைம் கொள்ளணும். விடிய 6 மணி மார்னிங் 6 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரை நிற்போம் காணிக்குள்ள. ஓ, இதுக்குள்ளே நிற்போம்.
இதுக்குள்ளதான் நிப்பீங்க, வந்து பார்க்கலாம், ஃபோன் பண்ணியே துன்புறுத்தலாம்.
ஆம் ஆமாம்.
என்ன
என்ன டைமும் வேலை செய்யும். வாட்ஸ்அப் வைபர் எந்த டைமும் வேலை செய்யும். இப்போ வெளிநாட்டில் இருக்கிறாங்க நைட் டைம் தானே கதைப்பாங்க. இப்போ அவங்களுக்காக இந்த டைம் வேலை செய்யும்.
வேலை செய்யும். அப்போ எனி டைம் நீங்க அடிச்சாலும் ஆன்சர் பண்ணுவீங்க.
வேலை செய்யும்.
வாட்ஸ்அப் வைபர் இருக்கு எல்லாத்துக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ உங்களோட நம்பர்ல வாட்ஸ்அப் இருக்கு, வைபர் இருக்கு.
வைபர் இருக்கு.
இப்போ புலம்பெயர்ந்து போயிருக்கிற யாரும் தொடர்பு கொள்ளலாம்னா தாராளமா தொடர்பு கொள்ளலாம்.
ஓ, தொடர்பு கொள்றவை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
இது வந்து 2 2 பரப்பு, இங்கால 4 பரப்பு.
ஓ, இஞ்சால 4 பரப்பு போட்டிருக்கு.
இப்போ இது கொடுத்துட்டீங்களா இல்ல செல்லாயிட்டு
ஓ, இது சேல் ஆயிட்டுது. சேல் ஆயிட்டு. இது வந்து சுத்த வர பாதை வரும். 20 அடி பாதை சுத்த வர வரும்.
சுத்த வர பாதை இருக்கு.
சுத்த வர பாதை வரும். இதே மாதிரி இந்த பாதையும் போய் டேர்ன் பண்ணி வரும். இப்போ ஒரு வாகனம் போனால் திரும்பி வரணுமென்ற இது இல்லை. ஒரு பாதையால் போய் ஒரு பாதையால் வரலாம், சுற்றி வரலாம்.
அப்படியே சுத்தி வரலாம், அப்படி பாதை விட்டுருக்கீங்க.
இப்போ ஒரு வாகனம் எடுத்து மெட்டாக்கள் இடையில விடுறீங்கன்னா அந்த பிரச்சனையும் இல்லை.
இப்ப என்னன்னா மெயினா வந்து ஒரு காணிக்குள்ள போறோம்னா நாங்க எல்லாம் எதிர்பார்க்கறது தண்ணி வசதின்றது, ஒரு குடிநீர் தான் முக்கியமானது.
ஆமாம்
இப்ப அங்கால பாத்தீங்கன்னா கடற்கரை இருக்கு.
ஆமாம்.
அப்ப அதனால இது சவர் தண்ணியா இருக்குமா?
கிணறும் இருக்குது, தண்ணி அள்ளி குடிக்க கொடுத்தும் அனுப்புகிறோம்.
அப்படியா?
ரெண்டுல 2 1 கிணறு இருக்குது. வெட்டு கிணறும் இருக்குது. அது சவர சொட்டு சவரம் இல்லை. சில பேர் சொல்கிற சவராக இருக்க மாட்டேன், நான் குடிச்சு பாருங்கன்னு சொல்லி.
சவர் தண்ணி இல்ல, நல்ல தண்ணி தான் இதுக்குள்ள.
இல்லை இல்லை, ஷவர் நல்ல தண்ணியா.
அப்ப பரவாயில்ல.
தனங்களப்பு ஏரியா நல்ல தண்ணி, எங்கேயும் நல்ல.
சரி, இப்ப சரியான இந்த ஏரியாவை சொல்லிருங்க, இதேதான்ட்டு.
இது தனங்களப்பன்னு தான் சொல்றது. சரியான லொக்கேஷன் இல்லை. தனங்களப்பு, தனங்களப்பு தான் வேடாம்.
சரி, இப்ப நாங்க வந்த விஷயத்த கேட்டுக்கொள்வோம். இப்ப எங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்
இந்த காணியில வந்து 2 பரப்பு வந்து எங்களுக்கு இலவசமா தாரண்டு, அதுக்கான காரணம் அது சம்பந்தமா கதைச்சிருவோம் நாங்க.
ஆமாம் ஆமாம். அது இப்போ என்ன சொன்னால் உங்களுக்கு தந்தா தானாக்கா தெரியும் நீங்கள் யார் கஷ்டப்பட்டாக்கள் யாருக்கு கொடுக்கணுமென்றா தெரியும். அப்போ அதனால் உங்களோட இதுக்கு தார உங்களுக்கு நாங்கள் வந்து எழுதி விடுவோம். அது உண்மையிலே யாருக்கு போய் சென்று அடையணும் அவைக்கு நீங்கள் கொடுக்கணும். உண்மையில கஷ்டப்பட்ட ஆக்களா இருக்கும் அவைக்கு நீங்கள் கொடுக்கணும்.
இப்ப அதை வந்து நீங்க எங்களோட பேருக்கு எழுதுவீங்க.
ஓ, உங்களோட பேருக்கு எழுதி விடுவோம். 28ஆம் தேதி நான் எழுதியக்க உங்களோட பேருக்கு அந்த துண்டை எழுதி விடுவோம். 2 பேரும் காணி எழுதி விடுவேன். உண்மையில யார் கஷ்டப்பட்ட ஆக்கள் யாருக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அவைக்கு நீங்கள் எழுதி விடுவோம்.
கண்டிப்பா. இப்ப காணி விற்பனைக்கு இருக்கின்ற ஒரு போர்ட் போட்டதுக்கு பிறகும் இதுல இருந்து 2 பரப்பு காணியை வந்து இலவசமா எங்களுக்காக தாராங்க.
கிட்டத்தட்ட இந்த காணியோட பெறுமதி பார்த்தீங்கன்னா 5.5 லட்சம், அதாவது 11 லட்சம் பெறுமதியான காணியை தான் யாருக்காவது கொடுங்கன்னு சொல்லி தராங்க. இப்ப காணி வாங்க போறீங்கன்னா இவங்களோட கண்டெக்ட் பண்ணலாம். இலவசமா தார காணியை யாருக்காவது கொடுக்கணுமெண்டா அதுக்கு என்னோட மட்டும்தான் தொடர்பு கொள்ள முடியும். ஏண்டா அதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டி இருக்கு. அதாவது நீங்க ஜிஎஸ் லெட்டர் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும், டிஎஸ் லெட்டர், எத்தனை வருஷமா காணி இல்லாம இருக்கிறீங்க, அதையும் தாண்டி யாரோட வீட்டை இருக்கிறீங்க, இப்படியான நிறைய கேள்விகள் இருக்கு. இதெல்லாம் நீங்க உறுதிப்படுத்தின பிறகுதான் இந்த காணியை வந்து உங்களுக்காக மாற்றி எழுதப்படும். 28ஆம் தேதி இவங்க எங்களுக்காக எழுதி தாரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்துல அவங்களோட சேவையை நாங்க பாராட்டணும். ஏன்னா நிறைய பேர் நிறைய உதவி செய்யறாங்க. இப்ப பணத்தால கொடுத்து இந்த வேலையை செய்யுங்க, இந்த வேலை திட்டங்களை செய்யுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா மெயின் ரோட்ல இருந்து 50 மீட்டர் தள்ளி தான் இந்த காணி இருக்கு. இந்த ரெண்டு பரப்பை வித்தா கிட்டத்தட்ட இவங்களுக்கு ஒரு 11 லட்சமாவது வரும். ஆனா அதை வந்து இல்லாதவங்களுக்கு கொடுத்து சந்தோஷப்படணும்ன்றது ஒரு பெரிய மனசு யாருக்குமே வராது, இவங்களுக்கு வந்திருக்கு. அதான் இந்த காணியை யாருக்காவது கொடுத்து அவங்க சந்தோஷப்படுறத தாங்களும் பார்க்கணும், அதுவும் எங்கள் மூலியமா செய்யணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. அதுக்கு நாங்க தான் முதல்ல அவங்களுக்கு மிக்க நன்றி சொல்லிக்கொள்றோம்னா ரொம்பவே நன்றி. உங்களோட இந்த சேவை தொடர்ந்து செய்யுங்க. நாங்க சரியான ஆட்களை இனம் கண்டுட்டு அதுக்கு பிறகு உங்களோட தொடர்பு கொள்றோம்.
ஆமாம்
அதே நேரத்துல யாராவது காணி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இப்ப நிறைய பேருக்கு காணி வாங்கணும்ன்றது ஒரு பெரிய கனவா இருக்கு. ஆனா அதுக்குரிய அமௌண்ட்டுகளை பாத்தீங்கன்னா பெரிய பெரிய அமௌண்டா இருக்கு. ஆனா அதையும் தாண்டி ரெண்டு பரப்பு 11 லட்சம் மெயின் ரோட்ல இருந்து பக்கத்திலேயே இருக்குண்டா அது உண்மையாவே லாபமான ஒரு விஷயம். இப்ப நீங்க வாங்கி போடலாம், போக போக இதுக்கான ரேட்டுகள் கூடிக்கொண்டு போகும். நிறைய பேர் காணி வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பா இவங்களோட தொடர்பு கொள்ளலாம். ஆனா அதே நேரத்துல இந்த காணொலியில இன்னொரு விஷயத்த நான் சொல்லிக்கொள்றேன். இந்த இலவச ரெண்டு பரப்புக்குரிய காணின்ற செயற்திட்டம் வந்து என்னால தான் மேற்கொள்ளப்படும். பிறகு நீங்க அதை தாண்டி theepa சொன்னாங்க உங்களோட டிரெக்டா கதை கேட்டாமண்டெல்லாம் அவங்களோட நீங்க சொல்லி ஃபேக் பண்ணி கதை கேளாது. ஏன்னா அவங்க எங்கட பேருக்கு எழுதினதுக்கு பிறகு நான் தான் அந்த வேலை திட்டத்தை செய்ய போறேன். அப்ப அதனால நீங்க டிரெக்டா ஃபோன் பண்ணி அக்கா உங்களோட கதைக்க சொன்னாங்கன்னு சொல்லி ஏமாத்தி கதை கேளாது. அப்படி நீங்க ஏமாத்தி அவங்களோட ஃபோன் பண்ணி கதைக்க வலிக்கிட்டீங்கன்னா அந்த ஒவ்வொரு நம்பர்களுமே எடுத்து போலீஸுக்கு ஒப்படைக்கப்படும்ன்றதையும் நான் இந்த இடத்துல தெளிவா சொல்லிக்கொள்றேன். ஏன்னா எங்களுக்கு உதவி செய்யறவங்களுக்கு நாங்க வந்து ஒரு காலமும் உபத்திரம் கொடுக்க கூடாது. அதுக்காகத்தான் இந்த செயற்திட்டம். உங்களுக்கு காணி தேவை என்றவங்க எல்லாருமே எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கப்புறம் என்னென்ன செய்யணும்ன்ற எல்லாத்தையுமே நான் உங்களோட நேரடியாக காட்சிக்கொள்றேன். அண்ணா ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல, அதுவும் உங்களோட காணியை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். நீங்க செய்யற சேவை மென்மேலும் வளரணும். இதுல இருக்கிற காணியில ஒரு முக்கால்வாசியை கொடுத்துட்டீங்கன்னே சொல்லலாம்.
ஆமாம், கொடுத்துட்டேன்.
இன்னொரு கொஞ்சம் துண்டு தான் இருக்கு. சரி, அதையும் எப்படியாவது கொடுத்துடலாம். எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. ஏன்னா உங்களோட இந்த சேவைக்கு பிறகு இந்த காணிகள் இந்த இடத்துல இருந்து விழப்படும்ன்றது ஒரு பெரிய விஷயம். சரியா, நான் உங்களை சந்திச்சதுல சந்தோஷம்.
சரி, நன்றி.
மீண்டும் ஒருக்கா சந்திப்பேன்.
சரி, நன்றி.
என்னடா இப்ப இந்த காணி வந்து சுத்தி வர குடிமனைகள் தான் இந்த காணிலையும் இருக்கு. இப்ப நிரந்தரமா ஒரு குடிமனையை அமைச்சு கொண்டு அதே நேரத்துல ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழணுமென்று யோசிக்கிறார்களுக்கு இது ஒரு பிரியோசனமான காணியா இருக்குமன்றது என்னோட கருத்து. என்ன சுத்தி வர குடிமனைகள் இருக்கு. இப்ப நீங்களும் வந்து இங்க குடிமனைகளை அமைச்சு கொள்ளலாம். அடுத்தது வந்து எனக்குரிய விடயங்களே சொல்லலாம். இது ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா இந்த JTV தொடங்கினதுல இருந்து நிறைய பேருக்கு நிறைய விதங்களை உதவி செய்திருக்கிறோம். அதுக்கு நிறைய உள்ளங்கள் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்க.
அதுக்கு நான் ஒவ்வொரு நாளுமே இந்த வீடியோக்குள்ள நன்றி சொல்லி கொண்டிருக்கிறது என்ற வளமை. ஏண்டா நன்றி சொல்றது அவ்வளோ ஆசையா இருக்கும். ஏதாவது ஒரு கண்டென்ட் போட்டதுக்கு அப்புறம் எல்லாருமே முன்னுக்க வந்து இவங்களுக்கு என்ன செய்யலாம், நான் ஏதாவது ஐடியா சொன்னா இல்லை இதையும் தாண்டி நீங்களும் ஏதாவது ஐடியா சொல்லி இப்படி செய்தீங்கன்னா நல்லா இருக்கும், அது அவங்களுக்கு பிரயோசனமா இருக்குமென்ட்டு நிறைய பேர் என்னோட காய்ச்சி கொண்டே இருப்பீங்க. அப்ப அதெல்லாம் பார்க்க சந்தோஷமா இருக்கும். அந்த வகையில இன்றைக்கும் பாத்தீங்கன்னா எங்களோட வீடியோக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிசம், ஒரு வரம் என்று கூட சொல்லலாம். ஏன்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. எங்களோட வீடியோக்களை பார்த்துருக்குறாங்க, அவங்க சில விஷயங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. நீங்க வீடியோக்கு போனா இப்படி இப்படி செய்றீங்க, அவங்களாம் இப்படி இப்படி எல்லாம் கதைக்கிறாங்கன்னு சொல்லி நேரா இருந்து ஒரு ஆள் சொல்லிக்க அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். இன்றைக்கு நான் அந்த சந்தோஷத்தை எல்லாத்தையுமே இந்த இடத்துல அனுபவிச்சேன்னு தான் சொல்லணும். அந்த அண்ணா எங்களோட வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பாங்களாம். பார்த்ததுக்கு பிறகு எங்களுக்கு இந்த காணிகளை தந்து இந்த காணிகளை கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி 2 பரப்பு காணி எங்களோட பேர்ல தர போறாங்களாம். அதுவே சந்தோஷமான விஷயம். ஏன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணி கதை கேட்க எங்களுக்கு வீடு இல்லை, ஒவ்வொருத்தரோட வீட்டில் இருக்கிறோம், காணி இல்லை, காணி வாங்குறதுக்கு வசதி இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு எல்லாம் என்னென்று மாற்றம் கொண்டுடலாம்னு என்னால் தெரியாது. இருந்தாலும் எல்லாத்துக்கும் சொல்கிற ஒரே ஒரு பதில், என்னால் முடிஞ்ச அளவு உங்களுக்கு ஏதாவது ஒரு வாழ்வாதாரத்தை நான் ஏற்படுத்தி விடுறேன். காணின்ற உரிமையாளர் வந்து காணியை எங்களோட கையில தந்துட்டு இந்த காணியை நீங்க வித்தாலும் சரி இல்லை கஷ்டப்பட்டாக்களுக்கு கொடுத்தாலும் சரி என்று சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. இனிதான் எங்களோட தலையில பெரிய ஒரு பாரத்தை தூக்கி சுமத்தின மாதிரி இருக்கு. ஏன்னா சரியான ஒரு இடத்துல இதை ஒப்படைக்க போறேன்னா இல்ல அதையும் தாண்டி இதை வச்சு ஒரு ஆளுக்கு பிரயோசனப்படுற மாதிரி வேலை செய்ய போறோமா, இல்ல நிறைய பேருக்கு பயன் வர மாதிரி இந்த ஏதாவது வாழ்வாதாரம் சம்பந்தமான வேலை திட்டங்களை செய்ய போறோமா, எல்லாத்தையுமே யோசிச்சு கொண்டிருக்கிறேன். கண்டிப்பா இதுக்கு சிறந்த முடிவு நானும் எடுப்பேன். உங்களுக்கும் சிறந்த முடிவு தெரியும். அப்படியான முடிவுகள் தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை கட்டாயமா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு காணி இருக்காது. அப்ப சிலருக்கு வந்து காணி வாங்கணும்ன்றது ஒரு கனவா இருக்கும். அந்த கனவுகளை நனவாக்குறதுக்கு சிறந்த இடம் தான் இந்த காணியண்டு என்ன பொறுத்தளவுல நான் சொல்லுவேன். ஏண்டா மெயின் ரோட்டுக்கு பக்கத்துல இருந்து யாராவது தருவாங்களான்னு கேட்டா கடைசி மட்டும் இல்லை, இந்த காணியை தாராங்க. ஏற்கனவே நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொன்னேன். இப்போ ஒரு இடத்துல காணி விற்பனை கொண்டு நாங்க போய் பாக்குறோம்டா, பார்த்ததுக்கு பிறகு சொல்லுவாங்க 4 பரப்பா எடுங்க, பிரிச்சு தர மாட்டேன் அப்படி இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. அது எங்களுக்கு மனசுக்கு ஒரு வேதனையா இருக்கும். இவ்வளவு தூரம் வந்து பாக்குறோம், இவ்வளவு பெருமதி எங்கள்கிட்ட இல்லை, இருந்திருந்தா அங்க கொடுத்துட்டு எடுப்பேன் தானேன்றெல்லாம் யோசிப்போம். ஆனா இன்றைக்கு இது ஒரு மாற்றமான விஷயம் என்று சொல்லணும். 2 பரப்பு 11 லட்சம் என்று பிரிச்சு தராங்க. அதுவே சந்தோஷமான ஒரு விஷயம். தேவையானாக்கள் கண்டிப்பா அவங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அதே நேரத்துல கஷ்டப்பட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காணியை எப்படி பிரிச்சு கொடுக்க போறோம் எல்லாத்தையுமே தொடர்ந்து தொடர்ந்து பார்ப்போம். தொடர்ந்து செயற்திட்டங்களை நாங்க செய்து கொண்டே இருப்போம்.